நம்ம சேனலை பார்க்குற வரைக்கும் நண்பர்களே, சிவாஜி சாரும் ஜெமினி கணேசனும் நிறைய திரைப்படங்களை சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இப்போ சிவாஜி சாருடைய படங்களில் பார்த்தீங்கன்னா அவருக்கு சைடு ரோலாக ஜெமினி கணேசன் நடித்தாலுமே, ஆனால் அந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரம் தான் ஜெமினி கணேசனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ அப்படி பல திரைப்படங்களை நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ இதே மாதிரியே சிவாஜி சாருடைய ஒரு படத்தில் சிவாஜி சாருடைய கதாபாத்திரத்துக்கு ஈக்குவல் கதாபாத்திரமாக ஜெமினி கணேசனுக்கு ஒரு கேரக்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் அந்த கேரக்டரில் ஜெமினி கணேசன் நடிக்கிறத விட இன்னொரு நடிகர் தான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி சிவாஜி சார் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்திருக்காரு. அப்படி ஸ்ட்ராங்காக இருந்துட்டு ஜெமினி கணேசன்ட்டே போய் டைரெக்டாக கேட்டிருக்காரு. கேட்டதுனால சரி ஓகேப்பா, அதில் என்ன இருக்குது, நீங்கள் வேறு நடிகரை வச்சு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஜெமினி கணேசனும் அதுக்கப்புறம் அந்த கதாபாத்திரத்தை விட்டு கொடுத்துட்டாரு. இப்போ எந்த படம் அது, எந்த ஒரு முக்கியமான கதாபாத்திரம் ஜெமினி கணேசனுக்கு வழங்கப்பட்டுச்சு, எந்த நடிகரை சிவாஜி சார் அந்த கதாபாத்திரத்தில் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாரு, இப்படி ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம இன்னைக்கு இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும், எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். முதல்ல அந்த படம் எது அப்படின்றத பார்க்கலாம். 1964ல PR Pantulu டைரக்ஷன்ல வெளியான திரைப்படம் தான் கர்ணன். ஆமாங்க, கர்ணன் படம் தான் அது. இந்த படம் வந்து பொங்கல்ல வெளியாச்சு, 100 நாளுக்கு மேலே ஓடிச்சு. இப்படி பல சிறப்புகள் இருந்தாலுமே இந்த ஒரு முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த படம் அன்றைய தேதியில் 40 லட்ச ரூபாய் பட்ஜெட்டில் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த 40 லட்ச ரூபா அப்படின்றது வந்து இந்த கர்ணன் படத்துக்கு முன்ன சிவாஜி சார் வந்து எந்த படத்துலையுமே இவ்வளோ பட்ஜெட் போட்டு நடிச்சதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் 40 லட்ச ரூபா பட்ஜெட் போட்டு இந்த படத்தை தான் வந்து சிவாஜி சார் நடித்தார். ஆனால் இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 40 லட்சத்துக்கும் அதிகமாக பட்ஜெட் போட்டு நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். இப்போ இந்த 40 லட்சத்துடைய இன்றைய மதிப்பு எவ்வளோ பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 360 கோடி. ஸோ 360 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் வந்து இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. அதுவும் பெரும் பொருட்செலவில் அப்படின்றது தான் மிகப்பெரிய விஷயம். இந்த படமே பார்த்திங்க அப்படின்னா இந்த படத்தோடைய கலர் டோனாக இருக்கட்டும், இந்த படத்தோட மேக்கிங் ஸ்டைலாக இருக்கட்டும், சூப்பராக டெக்னிக்கலாக வேறு லெவலில் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் best feature film award, 11th national film award அப்படின்னு சொல்லி எக்கச்சக்க அவார்டு வந்து வாங்கியிருக்கு. இப்போ இந்த படத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கதாபாத்திரம், அதாவது NT Ramarao நடித்த கதாபாத்திரம், கிருஷ்ணன் கதாபாத்திரம். ஓகேவா? ஸோ இதில் வந்து NT Ramarao நடிக்கிறதுக்கு முக்கியமான காரணமே சிவாஜி சார் தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தோட ஷூட்டிங்க்கு முன்னே இந்த கேஸ்டிங் நடக்கும் பார்த்தீங்களா? இந்த கேஸ்டிங் சூஸ் பண்ணும்போது கிருஷ்ணன் கதாபாத்திரத்தில் சூஸ் பண்ணப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜெமினி கணேசன் தான். அதுக்கான டேட்டா இருக்கட்டும், அது சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை வந்து இயக்குனருமே வந்து பேசிட்டாரு.
ஆனால் சிவாஜி சாருக்கு இந்த கதாபாத்திரத்தில் ஜெமினி கணேசனை விட என்டி ராமாராவ் நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஸ்ட்ராங்கான முடிவு வந்து இருந்தார். ஏன்னா அந்த டைமில் வந்து என்டி ராமாராவும் சிவாஜி சாரும் வந்து ஒரு சிறந்த நண்பர்களாக இருந்தாங்க. ஸோ அந்த நட்பு எப்போ ஆரம்பிச்சதுன்னா சம்பூர்ண ராமாயண படத்துலேருந்து ஆரம்பிச்சது. ஸோ இவ்வளோ நட்புறவாக இருக்கும்போது அது என்னவோ தெரியல, சிவாஜி சாருக்கு வந்து அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டில் வந்து இருந்திருக்காரு. அப்போது இதை பற்றி ஜெமினி கணேசன்ட்ட போய் சிவாஜி சாரே டேரெக்டாக போய் கேட்கும்போது ஜெமினி கணேசனுமே சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதில் நடிக்கிறதுக்கு என்டி ராமாராவே பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒப்புக்கொள்ளலையாம். அவருமே இல்லை நான் வரல அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் சிவாஜி சார் நீங்கள் நடித்தா தான் இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நடிக்க வந்து வச்சிருக்காரு அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா இப்போ இந்த கேரக்டரை இன்றைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நான் ரொம்ப ரசிக்கிறேன். ஆக்சுவலாக பர்சனலாக சொல்லணும்னா உண்மையிலே வந்து என்னை பொறுத்தளவில் இதில் ஜெமினி கணேசனை விட என்டி ராமாராவ் பர்ஃபெக்டாக செட் ஆகிருக்காரு. ஸோ சிவாஜி சாரோட எக்ஸ்பீரியன்ஸில் தான் இதை சொல்லியிருக்காரு. சிவாஜி சாருக்கு தெரியும்ல, இப்போ இந்த கதாபாத்திரத்துக்கு இந்த நடிகர் நடித்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரியும். ஏன்னா அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது ரொம்ப. ஸோ அதனால தான் என்னவோ தெரியல என்டி ராமாராவை வச்சு எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, என்டி ராமாவும் மிகப்பெரிய ஸ்டாரு, சிவாஜி சாருமே மிகப்பெரிய ஸ்டாரு. ஆனால் ரெண்டு பேத்துக்குமே ஈக்குவல் ஆஃப் the characters தான் இருக்கும். ஆனால் சிவாஜியோட கேரக்டர் பார்த்திங்க அப்படின்னா கர்ணன் கேரக்டர் அப்படின்றதுனால அது லாஸ்ட்டு வந்து இறந்துரும். இப்படி பல விஷயங்கள் இருக்கும்போது வந்து இப்போ இந்த மாதிரி கதைக்களம் இருக்குல்ல, கர்ணன் படத்தை போன்ற கதைக்களங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு வந்து நிறைய நடிகர்கள் கர்ணன் கதையை நடிக்கிறதுக்கே ரொம்ப பயந்துருக்காங்க பாருங்கள். ஏன்னா இப்போ இந்த மாதிரிலாம் வந்து வரும்போது இப்படி 2-3 நடிகர்கள்லாம் வரும்போது எங்கே நம்மளுடைய மார்க்கெட்டு வந்து அடி வாங்கிட்டு போயிருமோ அப்படின்னு சொல்லி அவங்களாம் வந்து பயந்துருக்காங்க. ஸோ அந்த டைம்லேயே சிவாஜி சார் வந்து இருந்தாலும் இந்த கதாபாத்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இதோடைய முதன்மை என்ன அப்படின்றத மக்களும் புரியணுன்றதுக்காக தான் எதுவுமே எந்த விதமான பாகுபாடுமே பார்க்காம இந்த கேரக்டரை சிவாஜி சார் நடித்து கொடுத்துருக்காரு. இப்போ இந்த ஒரு சம்பவத்தை நீங்கள் கேட்டிருக்கீங்க. இதை கேட்டுட்டு சும்மா போகாதீங்க. இதை பற்றியான கருத்துக்கள் கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து இருக்கும். அதை எல்லாத்தையுமே கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட் அது வந்து அதோட லிங்க்கு கீழே இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் வாட்ஸ்அப் நம்பரு யாரெல்லாம் சேவ் பண்ணலையோ அந்த நம்பருமே கீழே வந்து இருக்குது, அதையும் நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னென்னு அப்படின்றத வந்து நீங்கள் வாட்ஸ்அப்லேயே சொல்லலாம். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். நாளைக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.